புதிய வானம் புதிய பூமி, எங்கும் பூமழை பொழிகிறது என்றான் கவிஞன். நம் கண் முன்னாலே பசுமை நிறைந்த மரங்கள், குறிப்பாக பனை மரம் போன்ற பல மரங்களை இங்கு பார்க்கிறோம். அந்த பசுமையான சூழ்நிலையிலே இன்று ரெயின்போ கார்டன், அதாவது வண்ண நிறைந்த தோட்டத்தை இன்று மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் இங்கு திறந்து மக்களுக்கு ஒரு நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த கிராமத்திலே அமைத்திருக்கிறார். இந்த இடத்தை பார்த்தீர்களானால் சென்னையை பொறுத்த மட்டுக்கும் ஆவடி என்பது இந்த நாட்டின் பாதுகாப்புக்காக உருவாகிற அநேக போர்க்கருவிகள் செய்கின்ற இடம். அதுபோல் மிக மிக முக்கியமான இடமாக இந்திய வரலாற்றிலே கருதப்படுற இடம். அந்த ஆவடியிலிருந்து 1.5 மைல் தூரத்திலே இந்த அழகான புதிய வண்ணமான ஒரு நகரம் உருவாகிறது என்றால் அதற்கு திரு ஜெயச்சந்திரனும் அவரோடு உழைக்கின்ற அந்த நல்ல மனிதர்களும் தான் காரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவிலே இங்கு 27 பிளாட்ஸ், 27 என்பது 27 நட்சத்திரங்களை குறிக்கும். ஆக நட்சத்திர மனைகள் என்று சொல்லலாம். அதுபோல் 63 பிளாட் இன்னும் வரவிருக்கிறது. அதுவும் 63 என்று பார்க்கும்போது 63 நாயனார்கள் என்று சொல்வார்கள். அந்த அளவிலே ஒரு புனிதமான எண்களை கொண்டு இங்கு ஒரு புதிய நகரத்தை நிர்மாணிக்க வருகின்ற மயன் என்று சொல்லக்கூடிய அளவிலே வாழ்கின்ற திரு ஜெயச்சந்திரன் அவர்களை வாழ்த்துவதோ, இந்த கிராமத்திலே மிக அழகான ஒரு நகரம் உருவாகுவதற்கு பாடுபட்டு செயலாக்குகின்ற ஜெயச்சந்திரன் அவர்களுக்கும், இந்த நகரத்தில் உள்ள இந்த பிளாட்டுகளை வாங்குவதற்காக என் முன்னாலே வந்து அந்த நின்ற அந்த அனைவரையும் வாழ்த்து மகிழ்கிறேன். இது சென்னையிலிருந்து நான் கரெக்டாக 11:05 புறப்பட்டேன். இங்கு 11:45க்கு வந்து சேர்ந்தேன் என்றால் அந்த அளவுக்கு குறுகிய காலம்தான் அது எடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் வருகின்ற வழியிலே எத்தனையோ கல்வி நிறுவனங்களை பார்த்தேன். அதுபோல் பல்வேறு தொழிற்சாலைகள் இங்கு அங்கும் உருவாகி கொண்டு வருகின்றன. ஆக இப்பொழுதெல்லாம் மனிதர்கள் முன்னாலே சொல்வார்கள், கிராமத்தில் உள்ள மனிதர்கள் நகரத்திற்கு வர வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் சொல்வார்கள். இன்றைக்கு நகரமே கிராமமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. எத்தனையோ நகரங்கள் கிராமங்கள் போல உருவாகி மக்களுக்கு மனதுக்கு ஒரு நிறைவை தரக்கூடிய அளவிலே இங்கு உருவாகி கொண்டிருக்கின்றன. அதிலே ஒரு நகரமாக இந்த வண்ணம் நிறைந்த தோட்டம் உருவாகியுள்ளது. இதை மிக மிக எளிதான விலையில் கொடுத்து எல்லோரையும் மகிழ்விக்கும் வகையிலே அவர் என்னை சொன்னார் சேவை செய்கிறேன் என்று. ஆனால் சமுதாய சேவை என்பது மிக முக்கியம். உண்ண உணவு, உடுக்க உடை, படுக்க ஒரு இடம் என்பது நமது அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை உரிமைகளில் ஒன்றாகும். அந்த உரிமைகளை நிறைவேற்றுவதற்காக முயற்சி செய்கின்ற திரு ஜெயச்சந்திரன் அவர்களையும் அவரது கூட்டத்தினையும் வாழ்த்தி மகிழ்கிறேன். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக ஒரு குற்றாலமோ அல்லது கொடைக்கானலோ இருக்கக்கூடிய அளவிலே இங்கு மரங்களை பார்க்கிறேன். தவிர முக்கியமாக பனை மரங்களை பார்க்கிறேன். பனைமரத்தின் மதிப்பு நமக்கு தெரியாது. பனைமரம் என்பது புயல்கள் வந்தால் புயலை காப்பாற்றக்கூடிய அளவிலே வளரக்கூடிய மரம். அத்தகைய சூழ்நிலையை இங்கு உருவாகியிருக்கிறது இந்த நகரம். நிச்சயமாக அனைவருக்கும் பயன்பட்டு சமுதாயத்திலே இந்த கிராமத்திற்கு நல்ல ஒரு புகழையும் பெயரையும் ஏற்படுத்தும் என்று சொல்லி அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறேன். வணக்கம்.